நாம் இப்போ வந்திருக்க பகுதி தனுஷ்கோடியினுடைய ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஏற்பட்ட கடல் சீற்றத்தினால் அழிந்துவிட்ட தனுஷ்கோடியினுடைய ஒரு சர்ச்சிற்குள்ளே நாம் இப்போ வர்றோம். அதை ஆய்வு செய்கிறது, தன்னுடைய வலது கையை வச்சு ஆய்வு செய்கிறது நம்முடைய ஹதீஸ் மஸ்லஹி. இதுதான் அந்த சர்ச்சு, சர்ச்சினுடைய உள்பகுதி. இவ்வளோதான் மொத்த சர்ச்சு, இவ்வளோதான். அதை வந்து ஆய்வை வந்து முடிவு பண்ணிட்டு தன்னுடைய கடைசி ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறாங்க செய்யது முகமது தாவூதியும் ஹாரிஸ் ஜமாலி ஃபையாஸையும். நம்ம தான் பார்க்குறோம். இதெல்லாம் கதவுலாம் அங்கே எடுத்து எடுத்து ஸ்டெப்பு இதெல்லாம் இவ்வளோதான் மொத்த சர்ச்சே இவ்வளோதான் போல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இருந்திருக்குது. இதுதான் எல்லா கூகுளில் எப்படி சர்ச் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தனுஷ்கோடியினுடைய எச்சங்கள் மிச்சங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இது மட்டும்தான் இருக்கும். இதுவும் இருக்கும். அந்த இதுக்கு உள்ளாக இருக்க தெரியல, இல்லை இந்த ஓட்டைக்கு உள்ளார தெரியுதுல அந்த ரயில்வே ஜங்ஷனுடைய அந்த ஆஃபீஸ், அதுவும் தான் இருக்கும். வேறு எதுவும் இருக்காது. இதை சுற்றி எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வீடுகள். இதெல்லாம் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் வந்து தொல்லியல் அகழாய்வு மூலமாக தோண்டி பார்த்தாங்கன்னாக்கா ஒரு கதை சொல்லுவாங்க. ஆனால் இப்போவே அது வந்து அப்படி மூடின மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நகரமாக இருந்த ஒரு பகுதி. சுமார் இரண்டாயிரம் பேர் இதில் வந்து மரணிச்சிருக்கிறாங்க. ரயில்வே ட்ராக் அந்த பக்கம் போனோம்னாக்கா அங்கே ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் வந்து ரயிலே அப்படியே வந்து இறந்துருக்குறாங்க. மரண ஓலம் நம்முடைய கதை கேட்டுக்கிட்டே இருக்குது. இதனுடைய இந்த எச்சங்கள் சொச்சங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அது தெரியுது. சர்ச்சினுடைய மிச்ச பகுதி இது. அதுக்கு பின்னாடி சில மீனவர்கள் குடி வந்ததுனால இங்கே வரக்கூடிய டூரிஸ்ட்டுகளை வச்சு அவங்க வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அடட, ஒரு பருந்து தயாராகிவிட்டது. பாருங்க. ஓ மாஷா அல்லா, மாஷா அல்லா. ஓ ஓ வாவ், மாஷா அல்லா, மாஷா அல்லா. கடல் அலை எங்கனாலும் அப்படியே ஏறும். அவங்க வந்து ஹாரிஸ் மௌலா கண்ணாடி போட்டு கெட்டப்பில் இருக்க ஒரு ஹீரோ கெட்டப்பில் இருக்கிறது வந்து ஹாரிஸ் மௌலானா. அடுத்து அமர்க்களமாக உட்கார்ந்துருக்கிறது வந்து சையது மௌலானா, ஹதீஸ் மௌலானா. மாஷா அல்லா. போட்டில் போகிறாங்க எங்கே. மூழ்கி போன சர்ச்சினுடைய கற்கள் பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஒரு ஒரு கல்லும் ஒவ்வொரு மெத்தடில் இருக்குன்றதை வந்து ஹாரிஸ் ஜமாலி ஃபையாஜி தன்னுடைய ஆய்வில் சொல்கிறாரு. பாருங்க, ஒரு ஒரு கல்லும் ஒவ்வொரு சேஃபில் இருக்குது.
அதுதான் இந்த இந்த கல்லுடைய அமைப்பு வேற மாதிரி, இந்த கல்லுடைய அமைப்பு வேற மாதிரியா இருக்கு, இந்த கல்லுடைய அமைப்பு வேற மாதிரி, இது வேற மாதிரியா இருக்கு, இது வேற மாதிரியா இருக்கு, இதுவும் வேற மாதிரியா இருக்கு.
ஆ ஆ இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இந்த கல்லெல்லாம்.
இது இதுல இருக்கிறது எந்த எதுவுமே வந்து கல் மாதிரியே இல்லை.
இல்லை ஆமாம்மா, ஆக்சுவலி வேற ஒன்று ஒவ்வொரு அமைப்பில் இருக்குது.
ஆமா,
இது ஃபுல்லாமே வந்து அப்படியே தான் இருக்குது பாருங்களேன்.
எல்லாமே ஒவ்வொரு கொல் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு விதமா.
ஃபுல்லாக. ஆமாம், அப்படியே இருக்கு பாருங்க.
ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு விதமாக வச்சு கட்டியிருக்காங்கன்ட்டு சொல்கிறாங்க. இதுக்கு தான் ஆய்வாளர்களோட வந்து நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிறது அப்படின்னு சொல்கிறது. செங்கலும் வித்தியாசமான செங்கல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் போயிருக்கு அப்படின்னாக்கா எப்படி இருக்கும் பாருங்க.
அறுபத் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலில் அழிஞ்சு போனது.
ஆமாம்மா.
இப்போ இருபத்தி நாலு, இதான் இருபத்தி ஒன்று. இப்போ கிட்டத்தட்ட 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 ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு வருஷம் ஐம்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு.
ஏன் இப்போ எவ்வளோ எவ்வளோ வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட அறுபது வருஷத்தை தாண்டிடுச்சு. ஆ
ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு வருஷமாக இப்படி தான் இருக்குது. இதுதான் சரிச்சு.
அடே
அங்கே தான் பாதிரியார் நிற்பார் அங்கே.
ஆ
नहीं चाहिए, सही रेट है ये।
மிகச்சரியான முறையில் வந்து தனுஷ்கோடி அந்த சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் பாண்டியன் அண்ணன் கடைக்கிட்ட வந்து நம்ம வந்து வந்திருக்கிறோம்.
இது வந்து செராமிக்ஸ் நட்டு அது வந்து நம்மளுக்கு தோல் உரியாது. கீழே உள்ளது அந்த இந்த டைப்பு சிகனமாக இருக்கும்.
கடையில் எல்லா பகு பகுதி மக்களும் வர்றதுனால பல மொழிகள்
இது இது வந்து இதில்
இது வந்து கடல் ஸ்படின்னு சொல்லுது நார்மல்.
பேசுகிறாங்க.
ஆ
இதில் வந்து இன்னொன்று வந்து இந்த ஸ்பார்க் ஆகும்ல அது இருக்குது.
சரி.
அது வாங்கி நீங்கள் வெளியில இருந்தால் கோர்த்து வச்சு போட்டுக்கணும்.
ஆ ஆ.
இதில் வந்து நல்ல ரிஃப்ளெக்ஷன்.
கைவினைப் பொருட்கள் ஏராளமாக வச்சுருக்கிறாங்க.
இது வந்து ரெஃப்ளெக்ஷன் வருது.
இது வந்து வெளியில இருந்து வருது ஹிமாலய பிரதேசம் அந்த மாதிரி.
ம்
இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு மாலை வந்து யூஸ் பண்ணுறோன்னா வெளியில் நம்ம வச்சு போடும்போது ரெண்டு பேர் இப்போ வந்துக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஏன்னா லென்த் அவ்வளோ வரும். இப்போ ஐம்பது பீஸ் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வச்சாலும் இங்கே வந்துடும்.
ஆ
அப்போ ஒரு மாலை, ஏன் மாலை நூற்றி ஒம்பது பீஸ் வரும் ஒரு மாலை.
சரி சரி.
அப்போ அதில் பாதி வச்சா தான் நம்ம வெளியில் போகிற செட் ஆகும்.
ஆ இது பெருசாக இருக்கு.
நீங்கள் எல்லாத்துக்கும் இப்போ தசரா அந்த இதுக்கு வச்சுக்கலாம், கவுண்டிங்க்கு வச்சுக்கலாம், பாடி ஹீட்டுக்கும் இதாகும்.
இது வந்து சேரீ போட்டா பாடி ஹீட்டு போட்டுக்கலாம்.
பெஸ்ட்டு.
ம்
இது சும்மா நூறு நூறுரூவான்னு எல்லா நார்மலாக வாங்கிட்டு போகிறது.
ம்
இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது என்ன காதி கிராப்பு முக்கியமான இடத்துல மட்டும் வச்சுருப்பாங்க. என்ன அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறனாட்ட கடைகள் அந்த ரேட்டுகள் வந்து முன்ன பின்ன இருக்கும்.
ம் இது என்ன இது என்ன ரேட்னா அது?
இங்கே நம்ம இங்கே ரேட் வந்து எண்ணூறுவான்னு கொடுத்துருக்கோம்.
ஆ
இது காதி கிராப்பில் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுவா சம்திங் வரும்
இங்கே இருக்கக்கூடிய எந்த கடைகளுக்குமே வந்து வாடகை கிடையாதுல்ல?
வாடகை.
வாடகை கிடையாது. புது மீனோட கடை வச்சு அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மீனவர்களாக இருந்து கடை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த வலம்புரி சங்கெல்லாம் நம்ம ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் கொடுப்போம். இரநூறுவாயிலேருந்து வலம்புரி சங்கு சுத்தமான சங்கு கிடைக்கும்.
ஓஹோ ஆஹா
இதே வந்து ஒரு அமேசான் இதில் போய் வாங்கினா ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா வரும்.
அடேங்கப்பா,
வலம்புரி சங்குடைய பிர இது என்ன அதனுடைய?
வலம்புரி சங்கம்னு சொல்லும்போது ஒரு லக்ஷ்மி கடாட்சம், ஒரு லக்குக்கு வீட்டில் வாங்கி வச்சுக்கிறாங்க.
வாங்கி வச்சுக்கிறேன் அதிர்ஷ்டத்துக்கு அப்படின்னு நினச்சி.
ஒரு அதிர்ஷ்டம், வீட்டில் இருந்தால் அதிர்ஷ்டம், அவ்வளோதான்.
ம்
இல்லைன்னா இதில் வந்து கால்சியம்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த சங்குகள் முத்து எல்லாமே வந்து சுண்ணாம்பு சத்துள்ள கால்சியம். இதில் தண்ணி ஊற்றி வச்சு நம்ம குடித்தாலும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் கிடையாது.
ஆ
ம்
ஆமாம், இல்லை அழகு வைக்கிறாலும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
வலம்புரி வச்சுருக்கோம். இந்த இருக்குல்ல வலம்புரி, இடம்புரி.
ம்
ஓ, இதுதான் வலம்புரி இடம்புரி சங்கம்.
இந்த கை இப்படி பிடிப்பாங்க. இது இடது பக்கம், இது வலது பக்கம்.
ஆஹா ஆ வலது பக்கம்.
இப்போ இதில் எது எது பெஸ்ட்டு? அது வலம்புரியா இல்லை?
எது வேணாலும் சரி. இப்போ ஊதுற, இப்போ இடம்புரி எதுக்குன்னா ஊதுறதுக்கு பயன்படுத்துவோம்.
ஆனால் வலம்புரி தானே.
ஆ
மூக்கு நீளமாக இருக்கிறனாட்ட சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கும். இது ஊதுனா என்ன ஆகும்னா நம்மளுக்கு லங்ஸ் வந்து நல்லா கிளியர் ஆகும்.
உங்களுக்கு ஊத முடியுமா? அதில் ஊதுறாரு பாருங்க.
மூச்சு பயிற்சி.
அடேங்கப்பா, இடம்புரி சங்கு வந்து ஊதுறதுக்கு
நம்ம மூச்சு பயிற்சின்னு சொல்கிறோம்ல, இப்போ யோகா பண்ண சொல்லுவாங்க, மூச்சு பயிற்சி எடுக்கணும். இப்போ வந்து கடல்ல போய் நம்ம குதிச்சா வந்து ஒரு நிமிஷமா இல்லை ஐம்பது நிமிஷம் நம்ம நாட்டை தாங்க முடியும்.
ஒரு தட்டு தட்டிட்டு ஊதுங்க பார்க்கலாம். இடது பக்கம் கை வைக்கணும்.
இதை வந்து நம்ம பயிற்சி பண்ணா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, பயிற்சி பண்ணுறாரு.
ஆ
இதே சிறுசு பெருசு இந்த இந்த மாதிரி வைங்க.
இது நல்லா பிடிச்ச ஆ
அப்படிங்க.
ஃபர்ஸ்ட் லிப் ரெண்டையும் வச்சுட்டு வைப்ரேட் ஃபர்ஸ்ட் பண்ணி பாருங்க.
ம்
இல்லை சங்கு வெளியில எடுத்துங்க, இந்த மாதிரி பண்ணி பாருங்க. நல்லா அழுத்தி பண்ணுங்க. இது சங்கில் வச்சு பண்ணுங்க. இந்த ஹோல்ஸ் இந்த க்ளோஸ் வந்து ஓப்பன் பண்ணி, ஆமாம்
இது ஓப்பன் பண்ணிடுவா? அது நீங்கள் பிடிக்கிற
க்ளோஸ் பண்ணுங்க.
அப்படி இல்லை, இங்கே காட்டுங்க.
ட்ரை பண்ணுறாரு. இல்லை இல்லை இல்லை,
கற்றுக்கலாம், ரொம்ப ஈஸி.
அப்படி அப்படி இல்லை, காட்டுங்க. ம் சார் ஜெயிச்சிட்டாரு.
இந்த மைண்ட் செட் வந்துட்டுன்னா இந்த இப்படி தான்.
ஆ
ம் அதே அளவு ஃபாலோ பண்ணுங்க. நல்லா ப்ளோ பண்ணுங்க.
ஹாரிஸ் ஜமாலி ட்ரை பண்ணுறாரு,
ட்ரை பண்றாரு. ஆனாலும் சங்கில பால் குடிக்கிற மாதிரி.
சங்கில பால் குடிக்கிற மாதிரி இருக்கு.
வரல.
இல்லை ரொம்ப ஈஸி, கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு தெரியாம இருக்கும், அது மைண்ட் செட்.
வீடியோ ஷார்ட்டா முடிங்க, அப்பதான் பார்ப்பாங்க.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நேரம் ஆச்சு.
இல்ல ஷார்ட்டா முடிங்க.
ட்ரை பண்ணுறாரு நம்ம மௌலானா, பட் அவரால் முடியலை. பாண்டியன் அண்ணன் ட்ரை பண்ணுறாரு பாருங்க.
நீ நீங்கள் வந்து நீங்கள் ப்ளோ ப நீங்கள் வந்து வாயில் வைங்க, நான் ப்ளோ பண்ணுறேன், வீடியோ எடுங்க.
சொல்லுங்க.
நீங்கள் கையை இந்த சும்மா ஒத்த கையில் பிடிங்க ஸ்டைலாக.
இடது கைட்டு அப்படின்னா இந்த
ஆ
இடதுக்கு.
கை இந்த கை இந்த கை இடது கை. ஆ ம்
ஓகே.
ஊது ஊது உருவிடணும்.
ரொம்ப பேர் இங்கே யூடியூப் வராங்கல்ல, இங்கே இப்போ இருப்பான்லாம் வந்துட்டு லாஸ்ட்டாக சாப்பிட்டு
ஆ
இப்போ நீங்கள் வந்தா அப்படியா?
இருப்பான். இங்கே வந்துட்டு அந்த பாட்டி மிஷின் அந்த நேரத்தில் லாக்டவுன் கிடையவே கிடையாது.
இங்கே வரலன்னா தான் ஆச்சரியம். இன்ஷா அல்லாஹ்.
இப்ப இருக்கா பாட்டி பஸ்?
ஆ
நம்ம இந்த பகுதி வந்து என்னுடைய வலதுபுறத்தில் இருக்கிறது வந்து கொழும்பினுடைய பகுதி. மேற்பகுதியில் இருக்கிறது ஃபுல்லாமே வந்து தலைமன்னார் பகுதி. இந்த வீடியோ எடுக்கிறது வந்து ஹதீஸ் மௌலானா. நம்ம பக்கத்தில் இருக்கிறது வந்து ஹாரிஸ் மௌலானா, சையது மௌலானா எங்களுடைய அமீர். நான் உங்கள் அப்துல் அஜீஸ் வாஹிதி. இப்போ வந்து இங்கே வந்து ஃபேஸ்புக் லைன் கிடையாது.
இது இருக்கா? சிக்னல் இருக்கா உங்களுக்கு?
ஃபேஸ்புக் லைவ் யாராலுமே போட முடியாது. ஏன்னாக்கா வந்து தமிழ்நாட்டினுடைய எந்த இதுவுமே எடுக்காது, சிக்னல் இருக்காது. ஒருவேளை ஸ்ரீலங்காவுடைய நண்பர்கள் இருந்தாங்கன்னாக்கா ஸ்ரீலங்காவுக்கு எடுக்கும், மற்ற இது வேற எதுவும் எடுக்காது. சரி நண்பர்களா, பார்த்துக்கிடுங்க இதெல்லாம். ஓகே, ஸ்டா ஸ்டாப் மட்டும் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஸ்டாப் பண்ணிருங்க மௌலானா. நண்பர்களே, தமிழ்நாட்டினுடைய கடைசி பகுதி அரிச்சல் முனை, தனுஷ்கோடி ராமநாதபுரம் மாவட்டம் அரிச்சல் முனை. இதுதான் வந்து இந்த பெண்டு தான் வந்து நம்ம இப்போ நிற்கிறோம். இல்லை லெஃப்ட்டில் போனோம்னாக்கா ரைட் எடுத்துக்கலாம், ரைட்டில் போனால் லெஃப்ட் எடுத்துக்கலாம். இந்த ரவுண்டு தான். இதுக்கடுத்து வந்து மனிதனுடைய கால் தடங்கள் வந்து போகிறதுக்கோ வாகனங்கள் போகிறதுக்கோ எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. ஏன்னாக்கா முழுக்க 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 வந்து கடல் பகுதி. இது ஃபுல்லாமே வந்து கடல் பகுதி. எல்லாமே அடுத்து வந்து ஸ்ரீலங்காவினுடைய கொழும்பு வலது பக்கம், இடது பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்காவினுடைய தலைமன்னார் பகுதிக்கு வந்து போகக்கூடிய பகுதி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்து பெரிய சுனாமி அலை வந்து இந்த தனுஷ்கோடி அழிஞ்ச பிறகு ஊரே போயிடுச்சு. கிட்டத்தட்ட சுமார் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் வரைக்கும் இறந்துட்டாங்க அந்த பகுதி. அதுக்கு அடுத்து வந்து இதுதான் மனித நடமாட்டத்தினுடைய கடைசி எண்டு. பார்த்துக்கிடுங்க. இதுக்கு அடுத்து பகுதிகள் வந்து எல்லாமே ஃபுல்லாக முழுக்க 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 தண்ணீர். சையது மௌலானா, ஆ சையது மௌலானா, ஹாரிஸ் மௌலானா, ஹாரிஸ் மௌலானா கையாட்டுறாரு. ஹதீஸ் மௌலானா உட்கார பொசிக்க பொசிஷன் பார்க்குறாரு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆள் மட்டும் எங்கள் கூட வந்து வீடியோவில் இருக்க மாட்டாங்க. ஸோ வந்து பார்த்துக்கிடலாம் நாம இன்ஷா அல்லாஹ். இந்த வாகனம் திரும்புதல இதுதான். இதை தாண்டி வந்து எந்த ஒரு பக்கமே கிடையாது. இராணுவ வீரர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க சும்மா வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க போல, அவங்களுடைய ரிலாக்ஸுக்காக வந்திருக்கிறாங்க. முழுக்க இதுதான் வந்து கடல் கடல் பகுதி. இங்கேருந்து மனிதனுடைய கால் தடம் வந்து இது தாண்டி இது இருக்காது. இராணுவ வீரர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் எங்கே எந்த ஊர்ல இருந்துலாம் வர்றீங்க? ஆ ஓகே ஓகே. ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க.